வணக்கம்மா.
ம் வணக்கம்.
உங்க பேர் என்னம்மா?
மாரிமுத்து.
அம்மா, இப்போ உங்க வீடு இடிஞ்சு எத்தனை நாட்கள் ஆகுது, மாசம் ஆகுது?
அது ஒழுகினே வந்தது, நாலு வருஷமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்கார சத்தையிலேருந்து ஒழுகின்னு இருந்தது. அது எடுத்தும் எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே விட்டுட்டு அதிலே தான் மூணு வருஷமாக இருந்தேன். அதோட வந்து இப்போ உடஞ்சிது. அந்த ஒரு வருஷமாக தான் இது உள்ள இல்லை. நான் சும்மா வரும் இந்த இதில் ஏன்னா ஏறி போடும். மழையாக இருந்தால் வெயில் காஞ்சதுன்னா இல்லை சாப்பிட்டுட்டு எங்கன்னா அப்படியே பெஞ்சு போட்டு இதெல்லாம் ஏன்னா பட்டு கிடப்பேன். இல்லை மழையாக இருந்தால் யார் வீட்டுனா போய் படுத்துன்னு கோயிலுக்கு போயிடுவேன்.
சரி.
அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்து அரசு கட்டி கொடுத்த பாத்ரூம். இப்போ இந்த பாத்ரூம்ல தான் உங்களோட வாழ்வாதாரமே.
அது இப்போ தற்சமயத்துக்கு அதாங்க இப்போ.
இதில் தான் இப்போ சாப்பிட்றது, தங்குறது எல்லாமே இங்கே தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போதைக்கு இதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ மழை பெஞ்சாலோ இல்லை வெளியில எங்கே போய் படுப்பீங்க?
எல்லாம் எல்லாத்துக்கும் இதான். நான் யார் வீட்டுக்கும் அக்கம் பக்கம்லாம் போக மாட்டேங்க எங்கெல்லாம்.
ஆ, நைட்டில் இதில் எப்படிமா படுக்க முடியுமா?
நான் எதுவும் இல்லை தர இதில் பாருங்க கோயிலில் படுத்துக்குவேன்.
கோயிலில் படுப்பீங்க மழை பெய்யும் போதும்.
ம் ம் ம ரொம்ப மழையாக இருந்தால் அது இல்லைன்னா இந்த பெஞ்சு போட்டு அப்படி படுத்துக்க மாட்டாங்க.
சரி சரிம்மா. உங்க கணவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அவர் இப்போ இந்த கரும்பேட்டை போவார். வேறு ஆ கூலி வேலை தான்.
கூலி வேலை தான். இப்போ உங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
நான் பூ எடுக்க போவேன்.
ஆ,
பூ எடுத்துன்னு வருவேன். அப்புறம் இந்த வாய்ப்பு காசு வருது ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா வருதா?
அதை வச்சுக்கின்னு எப்படியோ ஓட்டின்னு வரேன். ஆனால் யார் வீட்டுக்கும் ஆனால் போக மாட்டேன். புள்ள வீட்டுக்கோ மருமகன் வீட்டுக்கோ யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டேன். எல்லாம் அவங்கவுங்க பசங்க வச்சுன்னு கஷ்டப்படுறாங்க. எல்லாம் இல்லாத இல்லாதவங்க கிட்ட தான் போயிருக்கு. வசதியெல்லாம் ஒன்றும் வாழலை. அவங்கள போய் நம்ம கேட்கறதுக்கும் உரிமை இல்லை. எனக்கு வைராக்கியம் என்னென்னா பட்டினியாக கிடந்தவங்கள தனியாக கிடந்து செத்து போகணுன்றது தான். யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் இது விட மாட்டாங்க மக்களும். சரி, உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
மூணு பசங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
அவங்க எதுவுமே வந்து உதவி பண்ணலையா?
அவங்களாம் எல்லாம் கஷ்டம். எல்லாம் வேலைக்கு கூலிக்கு போனால் தான்.
அவங்களே கஷ்டப்படுறவங்க. இப்போ உங்கள் வீடு இடிஞ்சதுக்கு அப்புறம் இது போய் அரசுக்கிட்ட அதிகாரிகிட்ட எதுவும் சொன்னீங்களா?
அதுக்கு இதுக்கு இப்போ அது யாருக்கிட்டையும் நான் சொல்லலைங்க. ஏன்னா நம்மளுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நம்ம போய் சொன்னாலும் எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை அக்கம் பக்கத்தில் யாரும் உதவி பண்ணலையா உங்களுக்கு இதை கேட்டு?
அதெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ணலை. அது ஒன்று தான் பண்ணுது எனக்கு இப்போ.
சரி சரி. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக யாராவது உதவி செய்வாங்க. உங்களுக்கு தேவை என்னம்மா இப்போ? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
எனக்கு முக்கியமாக என்ன வேறு கஞ்சி காய்ச்சி போட்டு படுக்கிறதுக்கு இடம் தான், வேறு ஒன்றும் வேணாம்.
இடம். இப்போ அரசு சார்போ இல்லை யாரோ நபர்கள் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு வீடு கட்டி கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமாம்மா?
அது போருங்க.
நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது உங்களுக்கு உதவி செய்வாங்க, இல்லை அரசுகளும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பாங்க.
ஆ
விரைவில் இதுக்கான தீர்வு கிடைக்குமா? நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம் ஆ
நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி.
நான் ஒன்றும் பொய்யெல்லாம் பேச வேண்டிய வேலையும் கிடையாது. நடந்தது தான் நான் சொல்கிறேன். நான் இருக்கிறது தான் சொல்கிறேன். நான் வாழ்ந்தது தான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் இப்போ தற்சமயத்துக்கு நான் நானாக வேறு எங்கேயும் போக மாட்டேன்.
சரி.
யார் வீட்டையும் இது பண்ண மாட்டேன். எப்படி கிடந்தாலும் இதிலே கிடந்து செத்தாலும் சொன்னாலும் வேறு யார் பண்ணி அதான் அதுக்காக தான் அதை பிரிச்சுது.
இப்போ இருட்டில் இங்கே நீங்கள் உட்காரும்போது பாம்பு தேள் அதெல்லாம் ம் ம்
அதுக்காக தான் அதை பிரிச்சுது. பாம்பு அது இதுன்னு கிடக்கும்.
வரும்.
ஆ இதோ அங்கே தான் உக்காந்து கிடப்பேன்.
இதில்
இந்த பழமணி போட்டு அது மரத்துங்க தான் உக்காந்து கிடப்பேன். ஏன்னா ஹோட்டலில் காசு இருந்தால் ஹோட்டலில் வாங்கி வந்து சாப்பிட்டு இருப்போம். ஒரு ஒரு நாளைக்கு ஏதாவது எரி போடும், ஒரு ஒரு நாளைக்கு எரி போடும்.
சமைப்பீங்களாம்மா? சமைச்சு சாப்பிட்றதுக்கான இடம்னா
ம் கஞ்சி தான் ஏன்னா சரி அரிசி போட்டு எரி போட்டு குடிச்சிருப்பேன். குடி மழை இல்லைன்னா குடிப்பேன். மழையாக இருந்தால் போய் ஏன்னா இட்லி இட்லி எங்கள் சொந்தக்காரெல்லாம் ஒருத்தர் கூட எனக்கு யாரும் உதவி பண்ணுறவங்க ஒருத்தர் கூட இல்லைங்க.
உங்கள் சொந்தக்காரங்களாம் யாரும் எதுவும் உதவி செய்யலையா? ஆ
அதுமாரி இருந்தால் நான் ஏன் அந்த மாரி உக்காந்துங்கிறேன்? இந்த ஒரு வருஷமாக கிடக்குது ஒழுகின்னு. இந்த ஒரு வாரம் தான் ஆகுது இதை பிரித்து இதுமாரி கிடக்குதுன்ட்டு.
ம்.
பாம்பு ஒத்துன்றதுக்காகத்தான் அதை பிரிச்சுது. அது இப்போ போட்டதுலேருந்து தான் இப்படி கிடக்குது. இந்த
இப்போ பையன் எங்கே இருக்காரு?
அவன் பாண்டியில் இருக்கிறான். அவன் என்ன வேலை செய்கிறான்னு தெரியல.
இல்லை அவங்க வீட்டில் ஒரு சின்ன இடம் இல்லையா?
பாயன்
அவங்க தங்குற வைக்கிற அளவு கூட இடம் இல்லையா?
ம் அவனே வாடகை மூணு பசங்க அவனுக்கு.
அவங்க
எங்கள் வீட்டுக்காரி செத்த கையோட பொண்டாட்டி புள்ளி இட்டுன்னு போன மாதிரி ரெண்டாவது எட்டி பார்க்கல.
இந்த பக்கம் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்க்கல.
ம் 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 அதுக்கு ஒரு ஃபோனுக்குன்னு அது இது எந்த பேச்சுக்குமே இடம் கிடையாது.
அம்மா உயிரோட இருக்காங்களா இல்லையா கூட பார்க்கல. ஃபோன்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்களாம்மா?
என்கிட்ட ஃபோன் இல்லை. இந்த இப்போ பா அது தான் பார்க்குது எல்லாமே.
வசந்தி அவங்க தான். சரி
என்கிட்ட எதுவும் இல்லை.
சரி சரிம்மா. ஆ உங்களுக்கான உதவி விரைவில் கிடைக்கும் நிச்சயமாக.
ம் ம் ம்
உங்களுக்கான வீடு வந்து கட்டித்தரதுக்கு யாராவது தயாராக வருவாங்க. நாங்களும் அதுக்கு நான் உதவி ஏற்பாடு செய்கிறோம், கவலைப்படாதீங்க சரிங்களா?
ம் சரி.
அதுக்கு நீங்கள் பத்திரமா இருங்க.
ம்
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு மாதத்துக்கு தேவையான ஏதோ மளிகை ஜாமான் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி தர சொல்கிறோம்.
வாங்கி எங்கெங்க நான் வைக்கிறது?
வைக்கவும் இடம் இல்லை பார்த்தீங்களா?
ம்
நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு அதை வைக்க இடம் இல்லை.
இப்போ வைக்கணும்ல, இந்த அதே ஒழு அதே ஒழுகுதுங்க.
இந்த பாத்ரூமில் அவங்க வைக்க முடியாது, அவ்வளோ ஒரு மோசமாக. அவங்களுக்கு வந்து அப்பப்போ தேவைக்கான சாப்பாடுலாம் வாங்கி தரலாமே தவிர பொருளாகவும் வாங்கி தர முடியல, அது வைக்க இடம் இல்லை. அதனால் இதை பார்க்குறவங்க யாராவது உதவி செஞ்சால்.
நான் வாங்கி கொடுங்கன்னு இப்போ வாங்கி நான் எங்கே வைக்கிறது சொல்லு.
இந்த இடம் எங்கம்மா இது கரெக்டாக? நம்ம ராதாபுரத்துலேருந்து வெட்டுக்காடு சாலைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், சாலை தான் இது.
வெட்டுக்காடு சாலையில் மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது உங்கள் வீடு.
ஆ சாலை. ஆமாம், புல்லாக்கோயில் தெருங்க.
நன்றி. ஆ விரைவில் உங்களுக்கு.
சரி. ஆ வணக்கம். ஆ ஆ வணக்கங்க.